இந்த மழையிலேயே உட்காந்துக்கிட்டு கொடை பிடிச்சிட்டு வந்து ஆடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்துட்டு தீபாவளி முடிஞ்சு மறுநாளுங்க. நேற்று நைட்டு ஆரம்பித்த மழை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு இன்னும் வந்து மழை உள்ளங்க பாருங்களேன். காட்டெல்லாம் எவ்வளோ தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்துட்டு ஒன்றும் விளாக் எடுக்க முடியல. இங்கே பாருங்க, நம்ம தீபாவளி வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்குள்ளார போயிட்டு ஷார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு தீபாவளி அன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கோ அது எல்லாமே ஒரே ஷார்ட்டில் சூப்பராக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து லென்த்தாக போட வேணாம் அப்படின்ட்டு ஷார்ட்டில் அப்லோட் பண்ணிட்டேன். எல்லாம் போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அங்கே பாருங்கள், திருச்சியில் வந்துட்டு செம மழைங்க. நேற்று நைட்லேருந்து மழை நிற்கவே இல்லை, விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் மழை விடவே இல்லை, வேகமாக பெய்யுது, கம்மியாக பெய்யுது, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் கேமரா ஆன் பண்ணி பின்னாடி காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. மோட்ரும் வேறு ஓடுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மழையில். இங்கே பாருங்க, அங்கே பாருங்களேன், அங்கே ஆடு மேய்க்கிறவங்களாம் பாவுங்க. இந்த மழையிலேயே உட்காந்துக்கிட்டு கொடை பிடிச்சிட்டு வந்து ஆடு மேய்க்கிறாங்க. ஆடுலாம் பாருங்க, அது பாட்டுக்கு ஏதோ சாப்பிடலாமா வேணாமா நின்றுட்டுருக்குங்க. இங்கே பாருங்க, மழை வந்து விட்ட படம் இல்லைங்க நேற்று நைட்லேருந்து. சரி, அதான் ஒரு சின்ன விளாக் எடுத்து போடுவோன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையான்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இடம் எல்லாமே பச்சை பசுமையாக மழை பெய்யவும் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, கலர் கரெக்ஷனே பண்ணல. கலர் கரெக்ஷன் பண்ணாதுக்கு முன்னாடியே எப்படி இருக்குது பாருங்க. பா, சூப்பராக இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்துட்டு என்னன்னே தெரில, வீடியோ வந்து ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. வெறும் பதினெட்டு செகண்ட் இது மாதிரி தான் ஆவரேஜ் டியூரேஷனே காட்டுது. எல்லோரும் வீடியோ போட்டால் கொஞ்சம் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, அப்படியே மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்கள். தண்ணியில் உங்களுக்கு துளி விழுவுறது தெரியுதா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு குட்டி வீடியோ. தியா பாப்பா வினோதாலாம் என்ன பண்ணுறாங்கன்றத மறக்காமல் போயிட்டு இந்த விளாக்லேயே அப்படியே சேர அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஓ சுச்சோ, மழை பெய்யுதுரா? ஆ, எழுந்திரிச்சு நிற்கிறியா? இங்கே மழை பெய்யுது பாரு. காலையிலேருந்து மழை பெய்யுதா? சாயங்காலம் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் நின்றுச்சு, இப்போ மறுபடியும் மழை பெய்யுது. ஆ, சாப்பிட்டாச்சா? ஆ, அங்கே மழை பெய்யுதான், அதை பார்க்குதான் அவரு. மழை விட்ட பாடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஏய் இங்கே வா, தண்ணியே ஏறாது.